எ போனாலும் இன்றைக்கு மதுக்கடைகள் மதுக்கடைகளால் ஏழை மக்கள் சாதாரண மக்கள் அனைத்து தரப்பு மக்களும் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் திமுக ஆட்சிக்கு வந்தவுடனே மதுவை ஒழிப்பேன்னு சொன்னாங்க ஆனா அதுக்கு பதிலாக மதுக்கடைகளை குறைப்போம்னு சொன்னாங்க ஆனா அதுக்கு பதிலாக மதுக்கடைகளை பல மடங்கு திறந்து வைத்திருக்கிறார்கள் இன்னைக்கு எந்த ஊருக்கு போனாலும் கூட இந்த பள்ளிகள்ல கஞ்சா பழக்கம் இருந்து கொண்டிருக்கிறது கல்லூரிகள் பக்கத்துல கஞ்சா பழக்கம் இருந்து கொண்டிருக்கிறது கிராமங்கள்ல கஞ்சா பழக்கம் இருந்து கொண்டிருக்கிறது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில இன்னைக்கு தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு பெரிய அளவுல இருக்கிறது இங்க வந்து இங்க பல்லடத்துலயே நம்ம பார்த்தோம் மது குடிச்சு போய் ஒரு குடும்பத்தையே வெட்டி சாய்த்தார்கள் இந்த மிகப்பெரிய சமூகத்துல ஒரு சமூகத்துல மக்களுக்கு ஒரு பாதுகாப்பற்ற சூழ்நிலை தான் இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியானது நடந்து கொண்டிருக்கிறது மது தமிழகத்துல ஒழிக்கப்பட வேண்டியதாக தான் இருக்கிறது புதுக்கட்சி பாதிக்காத பாருங்க விஜயகாந்த் விஜயபுரில் இப்பதான் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறார் இது வந்து ஜனநாயக நாடு ஜனநாயக நாட்டுல யார் வேணாலும் கட்சி ஆரம்பிக்கலாம்

மக்கள் இன்றைக்கு இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்திற்கு தான் நம்ம வந்திருக்கிறோம் இன்றைக்கு கிராமங்கள்லும் நகரங்களில் ஒவ்வொரு தெருமுனையிலும் மக்கள் வைத்து விநாயகரை வைத்து வழிபடுகிறார்கள் தமிழகம் ஆன்மீக பூமியாக இருந்து கொண்டிருக்கிறது தமிழர்கள் தமிழ்நாடு ஆழ்வார்களும் நாயன்மார்களும் ஆழ் ஆண்ட பூமி தமிழ் பூமி இங்கே வந்து போலி திராவிடத்திற்கு இடமில்லை